எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் எட்டு பதினெட்டு சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, உன்னுடைய கரத்தில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்ல திறமைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்ல கிருபைகளை கர்த்தர் உங்களுடைய கரத்தில் வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் உங்களுடைய பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் உணர்ந்து செயல்பட அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஏங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை ஆண்டவர் எனக்கு எதுவுமே நடக்கலையே, ஒரு வேலைக்கு போனாலும் என் வேலையில் நிற்க முடியலையே, ஒரு வேலைக்கு பத்து நாள் போகிறேன், அந்த வேலை என்னை விட்டு போயிருது, என் கையில் ஒரு ஆசீர்வாதம் தங்கலையே என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் உன் கரத்திலே வைத்திருக்கிறார். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். கர்த்தர் நமக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க நம்முடைய கரத்தை அவர் பலப்படுத்த வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று பார்ப்போம். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற விசுவாசம் நமக்கு தேவை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. நன்றாய் கவனியுங்கள், நமக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலன் வேண்டுமே ஆனால் அது யாரால் வருகிறது? கிறிஸ்துவின் மூலமாக தான் வருகிறது. இன்னைக்கு யோசிப்பாங்க, என்னுடைய சுய பலத்தினால செஞ்சேன், என் சுய ஞானத்தினால செஞ்சேன், என் அறிவினால செஞ்சேன், என் படிப்பினால செஞ்சேன், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா, எத்தனை வருஷம் தெரியுமா நான் இதில் இருந்திருக்கிறேன், எத்தனை வருஷம் தெரியுமா இந்த ஃபீல்டில் இருந்திருக்கிறேன், என் திறமை என்னன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் ஒன்றுமே இருக்காது. நிறைய பேசுகிறவங்க கிட்ட ஒரு விஷயமே இருக்காது. ஆனால் சிலவன் ஒன்றும் பேசவே மாட்டான், அமைதியாக இருப்பான். ஆனால் காரியத்தில் சரியாக செயல்படுறதை நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கு உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலன் கிறிஸ்துவினுடைய பலனாய் இருக்கட்டும். அவருடைய பலப்படுத்துவார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் நீங்கள் மேன்மை அடைவீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொன்று கர்த்தரில் போடுகிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். என் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகள் முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வாசல்கள் திறக்கட்டும், நன்மை உண்டாகட்டும், பலப்படுத்தி உதவி செய்யும். என் தேவன் எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றும். இன்றைக்கு கர்த்தருடைய கரத்தினாலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.